ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ராமர் பச்சை கலரு, வயலட் கலர், அப்புறம் பிளாக் கலர், இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு crosscut கூடை போட போகிறோம்.
இந்த பிளாக் கலர், இது மூணுத்தையும் வச்சு தான் இப்போ நம்ம
அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒயர் கட் பண்ணி வச்சுட்டேன். 20 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ரன்னிங் ஒயர் வந்து இதே ராமர் பச்சை கலர் தான் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நம்ம எப்பயும் போல் வந்து ஃபஸ்ட் knot போடுறோம். போட்டாச்சு. எப்பயும் போல் நம்ம வந்து ஃபஸ்ட் லைன் வந்து ஒயர் ரெண்டும் சமமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். இதே போல் இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா ஒயரையும் வந்து நம்ம இந்த ரன்னிங் ஒயரில் வந்து ஜாயின் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், 20 ஒயரையும் சேர்த்தாச்சு. அதுக்கடுத்தது இதே ரன்னிங் ஒயர் வச்சு தான் போடணும். சைடில் வந்து இது போல் அந்த ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு அப்படியே போட வேண்டியது தான். இப்போ நான் வந்து ஃபஸ்ட் knot போடுறேன் பாருங்கள். இப்போ இதே போல் நம்ம வந்து லாஸ்ட் வரலும் போட்டுட்டு அந்த சைடில் இருக்கிற ஒயர் அளவு வச்சுட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ இதே போல் வந்து மேலே ஒரு லைனு, கீழே ஒரு லைனு போட்டுடணும். இப்போ வந்து இந்த நடுவில் 2 லைன் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் வந்து சென்டர் லைனு இந்த கூடைக்கு. இப்போ பாருங்கள், நான் மேலே ஒன்று கீழே ஒன்று போட்டேன். மொத்தம் வந்து 4 லைன் போட்டாச்சு. அதுக்கடுத்தது வந்து வயலட் கலர் ஒயர் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அதே போல் சைடில் ஒயர் விட்டுட்டு அதே போல் போட வேண்டியது தான்.
இப்போ இந்த வயலட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு மேலேயும் கீழேயும் வந்து 4 லைன் போடணும். இப்போ 4 லைன் நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். மொத்தம் வந்து 12 லைன். வயலட்டில் 4, மறுபடியும் க்ரீனில் 4, மறுபடியும் வயலட்டில் 4 போட்டாச்சு. அடியில் வந்து குச்சி சொருகிக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கடுத்தது பிளாக் கலர் ஒயர் எடுத்துக்கணும். ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு அதே போல் சைடில் ஒயர் விட்டுறணும். விட்டுட்டு இப்போ 4 நாட்டுக்கு போட்டுட்டு நம்ம கட் பண்ணோம் பார்த்திங்களா? இப்போ அந்த மெத்தடில் தான் போட போகிறோம். இப்போ வந்து 4 நாட் போடணும் பிளாக் கலர் ரன்னிங் ஒயர் வச்சுட்டு போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும், சைடில் வந்து அந்த க்ரீன் கலர் ஒயர் அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த பிளாக் கலர் ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்தது அதே அளவு ஒயர் பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயர் அளவே வந்து அப்படியே விட்டுக்கணும். விட்டுட்டு இப்போ சைடில் அந்த ஒயரை விட்டுட்டு மறுபடியும் வந்து 4 நாட் போடணும். இதே போல் தான் நம்ம வந்து சுற்றி எல்லாத்தையும் போட போகிறோம். இப்போது 4 நாட் போட்டுட்டு கட் பண்ணிடணும். இப்போ நான் எல்லா ஒயரையும் சுற்றி உங்களுக்கு போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது இப்போ இந்த பிளாக் கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, கட் பண்ணி விட்டுருக்கோம் பார்த்தீங்க, அந்த ஒயர் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஒரு நாட் போடணும். 2 பிளாக் கலர் ஒயரையும் சேர்த்து ஒரு நாட்டு.
இதே போல் நான் வந்து சுற்றி போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு ரெண்டு ஒயர் இருக்கு பாருங்கள். அந்த ரெண்டு ஒயர் ரெண்டு ரெண்டு பிளாக் ஒயரையும் போட்டு முடிச்சிடணும். இப்போ சுற்றி போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த க்ரீன் கலர் ஒயரை ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயருக்கு பாருங்கள், அந்த ஒயரில் வந்து ஒரு நாட் போடணும். அதுக்கு அடுத்தது பக்கத்தில் இருக்கிற ரெண்டு ஒயரை வந்து சேர்த்து ஒரு நாட் போடணும். இது வந்து ரெண்டாவது லைன் இது. அடுத்து வந்து இப்போ நம்ம மூணாவது லைன் போட போகிறோம். இதே போல் தான் நம்ம வந்து சுற்றி போட்டுக்கணும். அதுக்கடுத்தது இந்த கிராஸ் ஆகுது பாருங்கள், இந்த க்ரீன் கலரை வந்து ரெண்டு ஒயரையும் சேர்த்து ஒரு நாட் போடணும். இப்போ போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்த பிளாக் கலர் ஒயர் வச்சுட்டு இந்த சைடில் வந்து இந்த ரெண்டு நாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ஒயர்லேயும் ரெண்டு நாட் போடணும். இது வந்து ஃபஸ்ட் லைனு, பிளாக் ஒயருக்கு ஃபஸ்ட் லைனு. இப்போ வந்து இது வந்து ரெண்டாவது லைன். இப்போ அதே போல் இந்த சைடு ஒரு பிளாக் ஒயர் இருக்குது பாருங்கள், அந்த பிளாக் ஒயரை வச்சுட்டு இந்த சைடில் இருக்கிற ரெண்டு ஒயர்லேயும் வந்து நாட் போடணும்.
அடுத்து மேலே வந்து இந்த 2 ஒயரை வந்து கிராஸ் ஆகும், அந்த இடத்துல ஒரு நாட் போடணும். நீங்கள் சுற்றி இதே போல் போட்டாலும் போடலாம், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி முக்கோணம் முக்கோணமாக போட்டு கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதே போல் நம்ம வந்து கிராஸ் கிராஸாக இருக்கிற ஒயர் எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதே போல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டு வச்சுக்கிட்டோன்னா அதுக்கடுத்தது நமக்கு வந்து கிராஸ் ஆகிற எல்லா ஒயரையும் வந்து போட்டுட்டு வர வேண்டியது தான். நான் வந்து கொஞ்சம் தூரம் போட்டுட்டு சைடில் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இந்த பிளாக் ஒயரை வச்சுட்டு அப்படியே சைடில் போட்டு வர வேண்டியது தான். இப்போது சைடில் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதே போல் கிராஸ் கிராஸாக போயிட்டு இப்போ இந்த வயலட் கலர் வந்து இந்த இடத்துல 4 ஒயர் ஜாயிண்ட் ஆகுது. அந்த இடத்துல இப்போ நான் வந்து ஒரு பிஸ்கெட் not போட போகிறேன். உங்களுக்கு பிஸ்கெட் not வேணான்னு சொன்னாக்கா இதே போல் நம்ம வந்து நார்மல் நாட்டே போட்டுக்கலாம். 2 ஒயரை மடிச்சுட்டு ஒரு ஒயரை எடுத்து இந்த மாதிரி 2 ஒயருக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பின்னாடி தள்ளிக்கணும். அடுத்து இன்னொரு ஒயரை எடுத்து சுற்றி இந்த மாதிரி 2 ஒயருக்குள்ளே போட்டு 2 ஒயரையும் வந்து இதுக்குள்ளே நுழைச்சிட்டு நல்லா டைட் பண்ணிக்கணும்.
அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது இந்த சைடில் 2 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 ஒயரையும் வந்து இந்த பிளாக் கலர் ஒயர் வச்சுட்டு அதே போல் போட வேண்டியது தான். மறுபடியும் மேலே வந்து பிளாக் கலர் ஒயர் வந்து கிராஸ் ஆகும். அந்த இடத்துல knot போட்டுட்டு அப்படியே போட வேண்டியது தான். நான் உங்களுக்கு ஃபுல்லாக முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், போட்டாச்சு. இது போல் தான் இருக்கும். இப்போ நான் இந்த ஒயரெல்லாம் சொருகிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டில் 2 ஒயர் வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த 2 ஒயர் இருக்குது. இப்போ வந்து மூணாவது நாட்டில் வந்து லெஃப்ட் சைட் போகிறத லெஃப்ட் சைடும், ரைட் சைடு போகிறத ரைட் சைடும் சொருகிக்கணும். இப்போ நான் எல்லா ஒயரையும் சொருகிட்டு கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இது கூட என்னுடைய உள்பாகம் இப்படி தான் இருக்கும். இப்போ நான் இந்த வயலட் கலர் கிராஸ் ஆகுது பாருங்கள், அந்த இடத்துல வந்து ஒரு பிஸ்கெட் knot போட்டிருக்கேன். இது வந்து சைடில் இருக்க பிஸ்கெட் நாட்டு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு. இது பாருங்கள், இந்த சைடில் ஒரு பிஸ்கெட் knot போட்டாச்சு. இப்போ கூடையினுடைய அடிபாகம் பாருங்கள். அவ்வளோதான். இந்த மெஷர்மெண்ட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.